வணக்கம். இன்னைக்கு நாம காலத்தால மறைக்கப்பட்ட தமிழ் வீரர்களோட கதைகளை தேடி ஒரு பயணம் போக போறோம். ஆனா இவங்க ராஜாக்களோ பெரிய தளபதிகளோ இல்ல, நம்மள மாதிரி சாதாரண மனுஷங்களோட வீரத்தை கொண்டாடின ஒரு சூப்பரான மரபை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பார்க்கலாம்.
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். பழங்காலத்து வீரன்னு சொன்னா உங்க மனசுல டக்குன்னு யாருடைய முகம் வருது? பெரும்பாலும் பெரிய சக்கரவர்த்திகள், மாபெரும் தளபதிகள் இவங்க தானே. ஆனா இன்னைக்கு நாம பேச போற ஹீரோக்களோட கதை இதிலிருந்து ரொம்பவே வித்தியாசமானது.
அதாவது அந்த காலத்து தமிழ் சமூகத்துல வீரம்ங்கிறது வெறும் அரண்மனைக்குள்ள மட்டும் இருந்த ஒரு விஷயம் இல்ல. அன்றாட வாழ்க்கையில சாதாரண மக்கள் மத்தியில இருந்த வீரத்தையும் போற்றி பாதுகாக்க அவங்க கிட்ட ஒரு தனித்துவமான வழி இருந்துச்சு. நம்ம பார்க்க போற கதைகளோட மையமே இந்த வீரக்கல் தான். இத நடுக்கல்னு சொல்லுவாங்க. இது வெறும் செதுக்குன பாறை கிடையாது. இது ஒரு வீரனோட கதை, அவனோட தியாகம், அவனோட அழியாத பெருமை, இது எல்லாத்தையும் சொல்ற ஒரு உயிரோட்டமான சின்னம்.
இந்த மரபோட ரொம்பவே ஆழமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அது அரசர்களையும் சாதாரண மக்களையும் சரிசமமா பார்த்தது. வீரம்ங்கிறது பதவியிலையோ அந்தஸ்துலயோ இல்ல, அது ஒருத்தரோட செயல்ல தான் இருக்குன்னு அந்த காலத்து தமிழ் சமூகம் எவ்வளவு ஆழமா நம்பியிருக்கு பாருங்க.
சரி, இப்போ நாம நேரடியா ஒரு நிஜ கதைக்குள்ள போலாம். இது மனுஷனுக்கும் மிருகத்துக்கும் நடுவுல நடந்த ஒரு ஆதிகால யுத்தத்தோட கதை.
வாங்க, ஒரு 1000 வருஷம் பின்னோக்கி போலாம். அமைதியா ஓடிக்கிட்டு இருக்கு பாலாறு. அந்த ஆத்துக்கரையில தான் ஒரு மாவீரனுக்கும் ஒரு கொடூரமான புலிக்கும் நடுவுல ஒரு பயங்கரமான சண்டை நடக்குது.
அந்த வீரக்கல்லுல அந்த வீரன் புலியோட சண்டை போடுற அந்த ஒரு தருணத்தை அப்படியே ஒரு போட்டோ மாதிரி செதுக்கி வச்சிருக்காங்க. அந்த வீரமான கணத்தை காலம் கடந்து நாம இன்னைக்கு பார்க்க முடியுதுன்னா பாருங்களேன்.
புலி சீறி பாயிற அதே நொடியில அந்த வீரன் கொஞ்சம் கூட அசராம தன்னோட வாளை நேரா புலியோட வயித்துல பாய்ச்சுறான். அந்த வீரத்தையும் அந்த நுணுக்கமான காட்சியையும் அந்த கல்லுல சாஸ்வதமா பொறிச்சு வச்சிருக்காங்க. வீரத்தோட உச்சத்தையே நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துது.
அடுத்ததா நாம பார்க்க போறது ஒரு முற்றிலும் மாறுபட்ட வீரம். இது ஒரு தனி ஆளோட வீரம் இல்ல, ஒரு சமூகத்தையே காப்பாத்துறதுக்காக எழுந்த ஒரு வீரத்தோட கதை. ஆம்பூர் போர் பத்தி பார்க்கலாம். அப்போ என்ன நடக்குதுன்னா, திருடங்க ஊருக்குள்ள புகுந்து மாட்டு மந்தைகளை திருடிட்டு போயிடுறாங்க. அந்த காலத்துல கால்நடைகள் தான் ஒரு கிராமத்தோட உயிர் நாடி. அவங்களோட மொத்த வாழ்வாதாரமே அதுதான். அப்போ அனங்கன்கிற ஒரு வீரன் தன் சமூகத்தை காப்பாத்தணுங்கிற கடமையோட முன்னால நின்னு போராடுறான்.
இப்போ இந்த ரெண்டு கதைகளையும் ஒப்பிட்டு பாருங்களேன். முதல்ல பார்த்தது தன் உயிரை காப்பாத்திக்க புலியோட சண்டை போட்ட ஒரு தனிமனித வீரம். ரெண்டாவது பார்த்தது தன் சமூகத்தோட உயிரை காப்பாத்துறதுக்காக போராடின ஒரு சமூக வீரம். ஆனா ரெண்டு பேருக்குமே வீரக்கல் வச்சிருக்காங்க. இதுதான் இதுல இருக்கிற முக்கியமான விஷயம்.
சரி, இந்த கதைகள்லாம் நிஜம்தானா இல்ல வெறும் கற்பனையான ஒரு கேள்வி வரலாம். அதுக்கான ஆதாரங்களையும் இதுக்கு பின்னாடி இருக்கிற தத்துவத்தையும் இப்போ பார்க்கலாம் வாங்க. இந்த வீர கற்கள் வெறும் செவிவழி கதைகள் இல்ல. எபிகிராஃபியா இண்டிகா மாதிரியான அதிகாரப்பூர்வ கல்வெட்டு பதிவுகள்ல இது எல்லாத்தையும் ரொம்ப துல்லியமா ஆவணப்படுத்தி வச்சிருக்காங்க. அதனால இது வரலாறு.
இந்த வீரக்கற்கள்ல பொறிக்கப்பட்டிருக்கிறது வெறும் வீரச் செயல்கள் மட்டும் இல்லைங்க, அது ஒரு சமூகத்தோட ஆன்மாவோட பிரதிபலிப்பு. மானத்துக்காக உயிரையும் கொடுக்கிற வீரத்தை மயிர் நிப்பின் வாழா கவரிமான் அப்படின்னு நம்ம திருக்குறள் போற்றுது இல்லையா? அந்த தத்துவத்தோட நிஜமான வடிவம்தான் இந்த நடுக்கற்கள்.
அப்போ இறுதியா இந்த வீரக்கல் மரபு நமக்கு விட்டுட்டு போற செய்தி என்ன, இதோட நீடித்த முக்கியத்துவம் என்னன்னு பார்க்கலாம்.
இதிலிருந்து நாம கத்துக்க வேண்டிய மிக முக்கியமான பாடம் என்னன்னா, வீரங்கிறது ஒரு சிலருக்கு மட்டும் சொந்தமான விஷயம் இல்ல, அது எல்லாருக்குள்ளேயும் உறங்கிக்கிட்டு இருக்கிற ஒரு குணம். இதை கொண்டாடின ஒரு உன்னதமான கலாச்சாரத்தோட அழியாத சாட்சி தான் இந்த வீரக்கற்கள். இந்த கேள்வியோட இந்த விளக்கத்தை நான் முடிக்கிறேன். அந்த காலத்துல இப்படி. சரி, இன்னைக்கு நாம நம்மளோட அன்றாட வாழ்க்கையில பாக்குற ஹீரோக்களை எப்படி நினைவு கூர்றோம்? இந்த பண்டைய மரபை இன்றைய உலகத்தோட பொருத்தி பாருங்க. இது உங்களை சிந்திக்க வைக்கும்னு நான் நம்புறேன்.